நீண்ட வருடங்களுக்கு பிறகு துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து ஒரு மூச்சு விடக்கூடிய ஒரு காலம் அது. ஏன்னா குரு பகவான் வந்து அவங்களுக்கு பாக்கியத்துக்கு போகிறார், கேது பகவான் லாபத்துக்கு போகிறார், ராகு பகவான் அவங்களுக்கு ஐந்தாம் இடத்திற்கு வரார். ஸோ பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமரக்கூடிய ராகு, இவங்க நல்ல பு புண்ணிய பலங்கள்லாம் சேர்த்து வச்சுருந்தாங்கன்னா உண்மையிலேயே ஒரு நல்ல காலகட்டம் என்று சொல்லலாம். ஸோ என்ன மாதிரியான கடனெல்லாம் வாங்கியிருந்தாங்களோ அந்த கடன் எல்லாத்தையும் அடைக்கக்கூடியது, புதிதாக தொழில் தொடங்கக்கூடியது, தொழில் விரிவாக்கம் பண்ணக்கூடியது, இதுக்கு எல்லாமே இந்த ராகு கேது வந்து அவங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும். இவங்க சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு வீட்டில் உட்காந்து சில இளைஞர்கள் இன்றைக்கெல்லாம் வந்து அப்பா பண்ணட்டும், இல்லைன்னா நான் மற்றவர்கள் வந்து இவங்களுக்கு அடுத்தவங்க முதுகு முதுகில் உட்காந்து சவாரி செய்யணுன்னா அது என்றைக்குமே கஷ்டமானது தான். உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை நல்லா பயன்படுத்துங்க. பன்னிரெண்டு ராசிகளுக்கு நல்லா சூப்பராக இருக்கக்கூடிய ராசினா நம்ம துலாம் ராசியை வந்து சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணுறதை விட நன்றி சொல்கிறதுக்காக கோயிலுக்கு போகலாம். உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போங்க, உங்கள் இஷ்ட தெய்வ பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரியான தசா காலங்கள் நடக்கிறதோ அந்த கிரகங்களுக்கான பிரீத்தி எல்லாம் பண்ணும் பொழுது இன்னும் அது நல்லா பூஸ்ட் பண்ணி கொடுக்கும்.